திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாசகம் சிவபுராணம் விளக்க உரை. திருப்பெருந்துறையில் அருளியது. சிவனது அனாதி முறைமையான பழமை, சிவபெருமானின் பெருமையையும் உயிர்களை அவன் ஆட்கொள்ளும் விதமும். திருச்சிற்றம்பலம். நமசிவாய என்னும் பஞ்சாட்சர மந்திரம் வாழ்க. எம் தலைவா வாழ்க. கண் இமைக்கின்ற ஒரு பொழுது, ஒரு மாத்திரை பொழுது கூட என் நெஞ்சத்தில் இருந்து நீங்காதவனுடைய திவ்ய பாதங்கள் வாழ்க. திருப்பெருந்துறையில் என்னை அடிமை கொண்டருளிய ஞானாஸ்ரீ ரத்தினத்தின் பாதங்கள் வாழ்க. வேதகாம பொருளாக நிலை பெற்று தித்திப்பவனுடைய திருவடிகள் வாழ்க. ஏக பரம்பொருளாக விளங்குபவனும் அநேக நாம ரூபங்களில் காட்சி தருபவனுமாகிய எம் இறைவனுடைய கழல்கள் வாழ்க. மனப்பரபரப்பை தணித்து என்னை ஆட்கொண்டருளிய எம்பெருமான் அடிமலர்கள் வெற்றி பெறட்டும். பிறப்பு என்ற பந்தத்தை நிவர்த்திக்கும் சடாதாரியான சிவபெருமானின் வீர கழல் அணிந்த திருவடிகள் வாகை சூடட்டும். அன்பர் அல்லாதவர்களிடமிருந்து அகன்றிருப்பவனுடைய அழகிய திருவடிகள் வெற்றி பெறட்டும். கைகூப்பி கும்பிடுபவர்கள் மனம் களிப்படைவதற்கு காரணமான தலைவனது திருவடிகள் வாகை சூடட்டும். தலை குனிந்து வணங்குபவர்கள் மேன்மையடைய செய்யும் மேலோனது திருவடிகள் வெற்றி பெறட்டும். சர்வேஸ்வரனது திருவடிகள் போற்றி. என் ஐயனது திருவடிகள் போற்றி. ஜோதி சொரூபனுடைய திருவடிகள் போற்றி. சிவபெருமானது செம்பாதங்கள் போற்றி.
அன்பர்கள் காட்டும் அன்புகளுக்கு நடுவே நின்றிருக்கும் எம்பெருமான் பாதங்கள் போற்றி. மாயையின் செயலாகிய பிறப்பை நிவர்த்தித்து முக்தியளிக்கும் வேந்தனுடைய திருவடிகள் போற்றி. மகத்துவம் கொண்ட திருப்பெருந்துறையில் கோயில் கொண்டிருக்கும் நம் கடவுளது கழல்கள் போற்றி. மட்டுப்படாத பேரானந்தத்தை நல்குகின்ற மலை போன்றவனுக்கு போற்றி. சிவபெருமான் என் சித்தத்தில் நிலை பெற்றிருக்கும் காரணத்தால் அவனது அருளால் அவனது திவ்ய பாதங்களைப் பணிந்து என் உள்ளம் குளிரும்படி சிவபெருமானது தொடக்கமற்ற தொன்மையை எனது ஊழ்வினை மொத்தமாக கழிந்து விடுமாறு நான் பாடுவேன். நெற்றிக் கண்ணனாகிய நிமலன் தனது அருட்பார்வை என் மீது செலுத்த சிந்தைக்குள் அகப்படாத அவனது உன்னதமான திருவடிகளைத் தொழுது ஆகாயத்திலும் பூமியிலுமாக பரிபூர்ணமாகி அவற்றுக்கு அப்பாலும் உயர்ந்தவனே, பிரகாசிக்கின்ற சோதி சொரூபனே, எண்ணிக்கையைக் கடந்து வரையறை வரையறைகளுக்கு எல்லாம் அப்பாலுள்ளவனே, உன்னுடைய பெருமைகளை நான் போற்றியுரைக்கும் வழி எதுவும் அறியாதவனாக இருக்கின்றேன். புல், பூண்டு, புழு, மரம், பலவகை மிருகங்கள், பறவைகள், பாம்புகள், கல், மானுடர், பேய்கள், பூதகணங்கள், கொடிய அசுரர்கள், ரிஷிகள், தேவர்கள் என்று பல வகையாய் சுழலுகின்ற தாவர சங்கமமாகிய சக்கரத்துள் எல்லா வகை பிறவிகளிலும் பிறவி எடுத்து ஓய்ந்து போய்விட்டேன். எம் தலைவனே, உண்மையாகவே இன்று உன்னுடைய பொற்பாதங்களை தரிசித்து பந்தங்களிலிருந்து விடுதலை அடைந்தேன். நான் கதியடையுமாறு என் நெஞ்சத்துள் ஓங்கார ஒளியாய் நிலை பெற்ற சத்திய சொரூபனே, மாசு இல்லாதவனே, ஏர் ஊர்தியை உடையவனே, மறைகளெல்லாம் தலைவனே என துதிக்கும்படி அவற்றிற்கும் அகப்படாமல் மேலோங்கியும் ஆழ்ந்தும் பரந்தும் சூட்சுமமாயும் விளங்குபவனே. வெப்பமயமானவனே, குளிர்ச்சி பொருந்தியவனே, தலைவனாக இருக்கும் தூயவனே. மாய காரியங்களெல்லாம் என்னை விட்டு விலகுமாறு வந்தருளி உண்மையறிவாய் பிரகாசிக்கின்ற சத்திய ஜோதியே. ஞானமில்லாதவனாகிய எனக்கு ஆனந்தம் அருளும் எம்பெருமானே, அஞ்ஞானத்தை ஓட்டுகின்ற மெய்ஞான வடிவினனே, ஆதியும் நடுவும் அந்தமும் அற்றவனே. அனைத்து லோகங்களையும் ஆக்குவாய், காப்பாய், அழிப்பாய், அருள் தருவாய். என்னை இந்த அஞ்ஞான வாழ்விலிருந்து போக்கி உனது தசமார்க்கத்தில் செலுத்துவாயாக. வண்ண மலரிலுள்ள வாசனையைப் போல் நுண்மையானவனே, அன்பரல்லாதவர்கட்கு தூரத்தில் இருப்பவனே, அன்பர்களுக்கு சமீபத்தில் இருப்பவனே, வார்த்தைகளுக்கும் எண்ணங்களுக்கும் பிற்பட்டு போகுமாறு அவற்றிற்கு எட்டாமல் அப்பால் நின்ற மறைபொருளானவனே. கறந்த பால், கரும்பஞ்சாறு ஆகியவற்றுடன் நெய்யையும் சேர்ந்தாற்போல மதுர சுவை ததும்புமாறு உன்னத அடியார்களது உள்ளத்துள் நின்று அவர்கள் மேற்கொண்ட பிறப்பை ஒழிக்கின்ற எங்கள் தலைவனே. பஞ்ச பூதங்களிலும் கலந்திருந்து ஐந்து விதமான தோற்றங்கள் கொண்டவனே. அமரர்கள் உன்னை வணங்க அவர்களுக்கு தென்படாமல் ஒளிந்திருப்பவனே, எம் நாயகனே. பாவங்கள் செய்தவனாகிய என்னை மறையும்படி மாயையாகிய இருட்டை, அந்த இருட்டு கலைந்து விடாதபடி பாவ புண்ணியங்கள் என்னும் அரிய கயிற்றினால் பிணைத்து அதற்கு மேலாக தோலை போர்த்தி முழுமையாக புழுக்களையும் அழுக்குகளையும் மறைத்து கசடுகள் ஒழுகுகின்ற ஒன்பது துவாரங்களை உடைய குடிசையாகிய சரீரத்துக்கு அது அலைக்கழியும்படி ஐந்து புலன்களும் வஞ்சகம் செய்து கொண்டிருக்க, அந்த வஞ்சகத்துக்கு ஆட்பட்டு மிருக மனம் மனத்தின் காரணமாக உன்னிடத்து ஐக்கியமான பக்தி பூண்டு கண்ணீர் மல்கி மனம் உருகுகின்றதாகிய நன்மையை பெற்றிராத அற்பனாகிய எனக்கு கருணை நல்கி இப்பூமியின் மீது எழுந்தருளி வந்து பெருமையான திருவடிகளை தரிசனமாக்கி நாயைக் காட்டிலும் இழிந்து கிடந்த எளியேனுக்கு அத்தரிசனத்தின் மூலம் அன்னையை விடவும் மேலான அன்புடையவனாகிவிட்ட சத்திய பொருளே, களங்கமற்ற பிரகாசமாகிய மலர் மலர்ந்த பூத்தீபமாகிய விருட்சமே, ஆன்மாக்கள் அனைத்தும் வாழுகின்ற தேசமாக இருப்பவனே, மதுரம் மிகுந்த அமிர்தமே, திருக்கைலாய வாசனே, பந்த பாசமாகிய பிணைப்பை துண்டித்து என்னை ஆட்கொண்ட மேலோனே, அன்போடு கூடிய அருள் புரிந்து என் மனதில் கபடங்கள் ஒழியும்படி வற்றாமல் நின்ற அளவற்ற கருணை பெருநதியே, திகட்டாத அமிர்தமே, வரையறைக்கு உட்படாத தலைவனே, உணர்ந்து அறியாதவர்களுக்கு வெளிப்படையாக தெரியாமல் அவர்களது உள்ளத்தில் மறைந்திருக்கும் வெளிச்சமானவனே, என் உள்ளத்தையும் உடலையும் நீராக உருகச் செய்து என் ஆருயிராக நின்றவனே, சுகதுக்கங்கள் அற்றவனே, என்றென்றும் என்னுடன் இருந்து கொண்டிருப்பவனே, பக்தர்கள்பால் நேசம் கொண்டவனே, பரிபூர்ணமாகவும் சுத்த சூன்யமாகவும் இருக்கும் ஒளி வடிவினனே, மிகுந்த இருள் வடிவினனே, புலன்களுக்கு புலப்படா மேன்மையுடையவனே, ஆரம்பமாக இருப்பவனே, முடிவாகவும் நடுவாகவும் ஆகி அவை அல்லாதவனுமாக உள்ளவனே! என்னை வசீகரித்து அடிமை கொண்ட என் தந்தையும் தலைவனுமானவனே! நுண்ணிய மெய்ஞ்ஞானத்தால் பாவித்து உன்னை உணர்ந்து அறிபவர்களுடைய சிந்தனையிலுள்ள மற்றவர்களால் காண முடியாத காட்சியே! நுண்மையாய்க் கண்டுணர்வதற்கும் அரிய நுட்பமான உணர்வாக இருப்பவனே! மரணமும் பிறப்பும் வாழ்வும் இல்லாத தர்ம சொரூபனே! எல்லாவற்றையும் காக்கும் என் மன்னவனே! தரிசிப்பதற்கு அருமையான பெருஞ்சோதி சொரூபனே! இன்பமாகிய நதி வெள்ளமே! தந்தையே! மேம்பட்டவனே! உறுதியான தோற்றங்கொண்ட பிரகாசமான ஒளியாகியும் உரைப்பதற்கு அரிய நுண்ணறிவாகியும் நிலையற்ற இவ்வுலகத்தின்கண் பல்வேறு கோலங்களில் எழுந்தருளி மெய்யறிவாளர்களுக்கு அவர்களது ஞானமாகவே விளங்கும் நிச்சயமானவனே! அந்த முடிவின் தெளிவாக இருப்பவனே! என் சித்தத்தினுள் பொங்குகின்ற உண்ணுதற்கு அரிய அமிர்தமே! தலைவனே! பல்வகை விகாரங்களையுடைய மாமிச மயமாகிய சரீரத்தினுள் சிறைப்பட்டுக் கிடக்கச் சகிக்கமாட்டேன் என் நாதனே! சிவபெருமானே! அந்தோ என்று பலவாறாக வணங்கி ஏத்தி தியானித்திருந்து மாயையிலிருந்து விடுபட்டு மெய்யான ஆத்ம சொரூபமானவர்கள் மறுபடியும் இவ்வுலகிற்கு வந்து வினையால் உண்டாகின்ற பிறவியில் தோன்றா வண்ணம் அவர்களது வஞ்சகமான குடிசையாகிய சரீரத்தின் பாசபந்தங்களை நிவர்த்திக்க ஆற்றல் பெற்றவனே! அர்த்த ஜாமத்தில் ஆனந்தக் கூத்தாடும் நாதனே! தில்லையில் கூத்தாடுபவனே! அழகிய பாண்டிய நாட்டுக்காரனே! பிரஜைகளுக்கிடமான பிறவியை வேரறுத்து முக்தி அளிப்பவனே ஓ என்று கரு கதறி வாக்கிற்கு எட்டாதவனை வாக்கினால் துதித்து அவனது திவ்ய பாதங்களில் சாத்திய பாமாலையின் அர்த்தத்தை உணர்ந்து சொல்ல வல்லவர்கள் பல தேவர்களும் வணங்கி துதிக்குமாறு சிவலோகத்தில் சிவபெருமானது திருவடிக்கு வீற்றிருப்பவர்கள் ஆவார்கள்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.